இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு ரொம்ப சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காகவே நம்ம இந்த ஒரு வீடியோவை போட்டிருக்கோம்னு சொல்லலாம். நீங்கள் இந்த சிறப்புக்குரிய நாளில் எவ்வளவோ இபாதத்துகளை செஞ்சுருப்பீங்க. சிறப்பான தொழுகை, துவாக்கள், சூறாக்கள் எல்லாமே செஞ்சுருப்பீங்க. நோன்பு கூட நம்ம வச்சுருப்போம். இவ்வளோ சிறப்புகளையும் செஞ்சுருப்போம். அதே நேரத்தில் ரொம்ப எளிமையான ஒரு அமல் இருக்குது. அந்த அமலுக்கு நம்ம முன்னுரிமையை கொடுக்காம விட்டுருப்போம். ஆனால் அந்த ஒரு வார்த்தைக்கு நபி அவர்கள் ஏராளமான அறிவிப்புகளில் சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. அந்த நான்கு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ரை மட்டும் ஓதி விட்டால் போதும். அதற்கு ஒரு மூணு சிறப்புகள் சொல்கிறேன், நீங்களே யோசிச்சு கொள்ளுங்க. இதை தவிர சிறந்த திக்ரு வேற ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும். முதல் சிறப்பு என்ன தெரியுங்களா? நம்ம எவ்வளவோ அமல் செஞ்சாலும் நம்ம சதக்கா செய்ய முடியுதான்னு கேட்டால், ஜக்காத் செய்ய முடியுதான்னு கேட்டால் நம்மளால முடியறதில்ல. ஏன்னா நம்மளிடத்துல போதுமான அளவு காசு இல்லாதனால அதிகமாக தான தர்மங்கள்லாம் செய்ய முடியாமல் இருக்கு. அதனாலதான் ஒரு சஹாபி ரொம்ப கவலையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களிடத்துல செல்வம் இல்லையே, செல்வம் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் சொர்க்கத்துல உயர்ந்த தரத்துல இருப்பாங்களே, நாங்க அங்க இருக்க மாட்டோமே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கும் சதக்கா இருக்கு, இந்த திக்ரை ஓதுவதே நீங்கள் சதக்கா செய்த நன்மையை தரும்னு சொல்லிட்டாங்க. சுபஹானல்லாஹ். நம்ம எவ்வளவோ அமல்களை இன்னைக்கு செஞ்சுட்டோம். ஆனாலும் காசை கொண்டு எந்த ஒரு இபாதத்தும் நம்ம செய்யக்கூடிய நிலைமையில இல்லாமல் இருக்கும்போது இந்த திக்ரை ஓதுங்க. இந்த நாள்ல அதிக சதக்கா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி சதக்கா செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில அல்லாஹு ஏராளமான சிறப்புகளை கொடுக்குறான். ஒருவர் தன்னிடத்துல இருக்கக்கூடிய பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சதக்காவுடைய சிறப்பின் காரணமாக அவர்கள் வாழ்வுல பெரிய ஒரு இடத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே போவான். அவர்களை பிடித்த எல்லா துன்பத்தையும் அல்லாஹ் நீக்குவான். அப்ப இந்த திக்ரை ஓதுறதுனால உங்களுக்கு சதக்காவுடைய நன்மையும் கிடைச்சு உங்க கஷ்டமும் நீங்கும். அதே நேரத்துல இன்னொரு சிறப்பு சொல்றேன் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த ஒரு திக்ரை ஓதுறதுனால மட்டுமே நீங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அதிகமா வேணாம், வெறும் பத்து முறை, அதாவது இந்த நான்கு வார்த்தையும் வெறும் பத்து முறை ஓதிட்டால் போதும், அல்லாஹ் உங்களுக்கு உடனே வந்து என்ன பண்ணுவான், துவாவை ஏற்றுக்கொள்கிறான். மறுக்கிறதே இல்லை. பத்து முறை ஓதன கையோட நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகுதுன்னா எவ்வளோ இபாதத்து நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது வந்து மூணு நாள் நியத்து வச்சு ஓதுறோம், நாலு நாள் நியத்து வச்சு ஓதுறோம்னு சொல்லிட்டு எவ்வளவோ அமல்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த திக்கரை பத்து தடவை சொன்னாவே அல்லாஹ் துவாவை கபுலாக்குறேன்னு சொன்னா அதை நபி அவர்களே வந்து சஹீஹான அறிவிப்புல சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு இதுக்கு மேல வேற என்ன இபாதத் வேணும்? துவாக்கள் எல்லாம் கபுலா இருக்கு. ஏன்னா துவாக்கள் கபுலாகுதுன்னு சொல்லிட்டா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தேவையான அனைத்தையுமே அந்த துவால நம்ம கேட்டுக்கலாம். நல்லதையும் கேட்டுக்கலாம், நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தையும் விலக சொல்லி கேட்டுக்கலாம். அப்ப ஒரே விஷயத்திலேயே நம்ம எல்லா நிலைமையுமே என்ன ஆயிரும், சீராக்கப்பட்டுரும். இதெல்லாம் இல்லாம மூணாவதா ஒரு சிறப்பு சொன்னாங்க அந்த திக்ருக்கு. அந்த திக்ரு தான் அல்லாஹிற்கு இந்த சூரியன் உதயமாகக்கூடிய இந்த பூமியை விட பிடித்தமானது அப்படின்னா அல்லாஹு மிக மிக நேசிக்கக்கூடிய திக்ரு தான். இதை சொல்லிவிட்டா போதும் அல்லாஹு ரொம்ப சந்தோஷப்படுறான்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இதுக்கு மேல நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய திக்ராக அது இருக்கு. அந்த திக்ரு தான் நம்ம வளமையாக ஓதக்கூடிய சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லா. இதில் அந்த முதல் மூன்று இருக்கு பாருங்க, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அதை நீங்கள் பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய இந்த கலிமாவை ஒரு தடவை ஓதிக்கோங்க. இதை ஓதுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வெறும் மூணு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா நம்ம பத்து முறை தான் சொல்கிறோம். அதே பத்து முறைக்கு அதிகமாக ஓத ஓத அதிக சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். அதனால தொழுகை இல்லாதவங்க, இன்னைக்கு வந்து ஒழுவு இல்லாதவங்க, அமல் செய்ய முடியாதவங்களாம் என்ன பண்ணுங்க, இதை அதிக அதிகமாக ஓதுங்க. சும்மா நிற்கும் போது, நடக்கும் போது, நீங்கள் போய் சமைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட ஓதுங்க. இந்த நாள் சிறப்பு மிகுந்த நாள்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இபாதத் செய்யலாம்னு பார்த்தா நம்மளால முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வேலை செய்யும் போதே இபாதத் செஞ்சுக்கோங்க. அதனால இந்த திக்ரை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. இப்போ கேட்ட கையோட வெறும் பத்து முறை இதை நம்ம ஓதிட்டு போகலாம். அதுவே நமக்கு மகத்தான நன்மையாக இருக்கும். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். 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 அல்லாஹுவே போதுமானவன். அதிகமாக இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. ஷாபான் பதினைந்துல ஓத வேண்டிய ஒரு துவாவை வந்து நிஷ்பு ஷாபான் துவான்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். அந்த துவாவை எப்படியாவது இன்னைக்கு ஒரு முறையாவது ஓதிருங்க. நம்ம வந்து அந்த துவாவுடைய லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், அதை பார்த்து ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.